நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆ, இது சந்தியானியோட அட்மிஷன் பேப்பர். இது ஏன் காலேஜில இருந்து வந்திருக்கு? அன்னைக்கு யார் அட்மிஷன் வாங்கியிருப்பாங்க?
ஆனா இது எப்படி நடந்தது? இந்த நேரத்துல டே காலேஜ் அட்மிஷனா?
ஸ்வீட்டு கடைக்காரன் கதை முடிஞ்சுது.
அம்மா இல்லம்மா, உண்மையை சொல்றேம்மா, உங்க மேல சத்தியம், எனக்கு இதை பத்தி எதுவுமே தெரியாது. அன்னைக்கு நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் எந்த காலேஜ் பக்கமும் போலமா.
ஆனா சூரியனா அட்மிஷன் நீங்க வாங்கலனா அப்புறம் வேற யார் இதை செஞ்சிருப்பாங்க?
இத செஞ்சது யாருன்னு நான் சொல்றேன். சந்தியா மருமகளுக்கு டே காலேஜ்ல அட்மிஷன் வாங்கினது இதோ இந்த சரோஜா தான்.
அம்மாவா?
ஆ, உன்னோட காலேஜ்ல அந்த பெரிய மேடம் இருக்காங்கல்ல மாலதி, சரோஜாவே அவங்க கிட்ட போய் நேரா பேசிட்டு வந்தா. அதுக்கப்புறம் தான் இந்த அட்மிஷனே வந்தது.
பகல் காலேஜில் தான் உனக்கு அட்மிஷன் வாங்கி கொடுத்துருக்கேன். அதுக்காக இப்படி எல்லாருமா சேர்ந்து சந்தோஷப்பட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீ இப்ப இந்த வீட்டோட மருமக. ராத்திரி நேரத்துல நீ வீட்டை விட்டு வெளியே போறது பாக்கிறதுக்கு நல்லா இல்ல. அதனாலதான் நான் இப்படி பண்ணேன்.
நீ எவ்வளவு தூரம் நடிக்கணும்னு நினைக்கிறியோ சரோஜா, அந்த அளவுக்கு நடிக்கலாம். ஆனா எல்லாருக்குமே தெரியும், எங்க எல்லாருக்கும் தான் உன்னை பத்தி நல்லா தெரியுமே. நீ அப்படியே ஒரு தேங்காய் மாதிரி தான். பார்க்க கடினமா இருந்தாலும் நீ கல் நெஞ்சக்காரி இல்ல. ஆ.
உன் மருமக எப்பவுமே ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக இப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? நீ யோசிக்கிறது நியாயம்தான். நாள் முழுசும் சந்தியா வீட்டு வேலையெல்லாம் செய்வா. அப்புறம் நைட் காலேஜுக்கு போனா எப்போ ஓய்வெடுக்க முடியும்? இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல வேலை. சபிதா கூட சேர்ந்து இவ டே காலேஜுக்கு போயிட்டு வருவா. அப்புறம் ராத்திரி நல்லா ஓய்வெடுப்பா. நீ ரொம்ப நல்ல வேலை செஞ்சிருக்கும் போது ஏன் இப்படி நடிக்கிற?
இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, அங்க அந்த மூணு பானை இருக்குல்ல, அதை எடுத்து தண்ணி பிடிச்சு வைக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இன்னும் பானையை பிடிச்சே தொங்கிக்கிட்டு இருக்காவ.
இல்ல, இப்ப அத்தையே அக்காவுக்காக அட்மிஷன் வாங்கி கொடுத்திருக்காங்க. அப்பனா அந்த மூணு சவாலும் முடிஞ்சு போச்சுன்னு தானே அர்த்தம். ஹே, இதுவும் நல்லதுக்கு தான். குடும்பத்துல எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னா அந்த குடும்பத்துல இருக்கிற ஒருத்தவங்க எல்லாத்தையும் விட்டு கொடுத்துதான் ஆகணும். ஆ
மீனாட்சி, அந்த சவால் சத்தியத்துக்காக நான் செய்யற போராட்டம். அப்புறம் இன்னொரு விஷயம், நான் எந்த வேலையை செஞ்சாலும் அதை நேர்மையா செய்யணும்னு நினைப்பேன். தன்னைத்தானே காப்பாத்திக்கிறதுக்கு நான் சந்தியாவுக்கு முழு உரிமையும் கொடுக்க போறேன். இவ பகல் காலேஜுக்கு போனாலோ இல்ல ராத்திரி காலேஜுக்கு போனாலோ எல்லாமே ஒண்ணுதான். ஆனா அந்த சவால்ல மட்டும் எந்த மாற்றமும் கிடையாது, புரிஞ்சுதா?
எனக்கெல்லாம் அத்தைய தொடுறதுக்கு கூட தைரியமே கிடையாது.
ரொம்ப thanks அத்தை. எப்படி உங்களுக்கு நான் நன்றி சொல்றதுன்னு தெரியல. உண்மையா சொல்றேன் அத்தை, அம்மா இல்லைங்கிற குறை இனிமே என் வாழ்க்கையில என்னைக்குமே இருக்காது அத்தை. ஏன்னா என்னை எவ்வளோ அக்கறை எவ்வளோ பாசம் காட்டுறதுக்கு ஒரு ஒரு தாயால மட்டும்தான் காட்ட முடியும் அத்தை. நான் உண்மையை சொல்றேன் அத்தை, எனக்கு இந்த அட்மிஷன்லாம் சந்தோஷமே இல்லை. உங்களுக்கு என் மேல எவ்வளவு அக்கறை இருக்குன்னு தெரிஞ்சதுதான் என் மனசுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. என்னோட அம்மா எனக்கு திரும்ப கிடைச்ச மாதிரி இருக்கு.
சரி சரி,
அண்ணி திரும்பவும் உன்னோட காலேஜுக்கே வர போறாங்க பாரு. அங்க நீ என்ன தப்பு பண்ணாலும் உடனே வீட்டுக்கு வந்து சொல்ல போறாங்க. முடிஞ்சது உன்னோட கதை.
பேசியாச்சா?
சரோஜா, சரோஜா,
அதோ இந்த ஏரியா சேனல் கிளம்பி வருது.
சரோஜா, எல்லா வருஷம் மாதிரியே இந்த வருஷமும் நம்ம பிள்ளையார் கோயில் தெருவுல இன்னைக்கு ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அதனால குடும்பத்தோட எல்லாரும் வந்துருங்க, சீக்கிரம் வந்துருங்க, சரியா?
என்ன பெரிய இதெல்லாம்? உங்களை மாதிரி பெரிய ஆளுங்க கூட நாங்க எப்படி வந்து கலந்துக்கிறது? நாங்க எல்லாருமே திருட்டு குடும்பத்தை சேர்ந்தவங்க தானே. நேத்து வரைக்கும் நீங்க எல்லாருமே திருட்டு குடும்பம் அது இதுன்னு சொல்லி எங்களை திட்டிட்டு இருந்தீங்க. எங்க எல்லாரையும் எவ்வளவு அசிங்கப்படுத்துனீங்க. அப்படி இருக்கும்போது நாங்க எதுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து கலந்துக்கணும்? இனிமே அது ஒண்ணு எங்க ஏரியா கிடையாது. நாங்க வந்து கலந்துக்க போறது இல்ல.
இல்ல மீனாட்சி, இந்த தெருவுல இருக்கிறவங்க நம்ம குடும்பம் மாதிரி. ஒரே இடத்துல நாலு பாத்திரத்தை கொண்டு போய் வச்சா சத்தம் வரதானே செய்யும். இவங்களும் மனுஷங்க தானே, நம்மளும் மனுஷங்க தான். தவறுகள் யார் வேணாலும் செய்யலாம். ஒருத்தங்க தப்பு பண்ணிட்டாங்கிறதுக்காக அவங்கள தள்ளி வைக்க முடியாது. அவங்க நம்ம குடும்பத்துல ஒருத்தங்க இல்லைன்னு ஆயிடுமா?
அப்படின்னா அத்தை, நாம இன்னைக்கு பிள்ளையார் கோவில் தெருவில் நடக்க போற ஃபங்க்ஷனுக்கு போக போறோமா?
ஆ, நாம எல்லாருமே போகணும். மொத்த பிள்ளையார் கோயில் தெருவுமே வரும். எல்லாருமா சேர்ந்து சந்தோஷமா கொண்டாடலாம். நாங்க நிச்சயமா வருவோம். அப்பதானே இந்த மனசுல இருக்கிற வெறுப்பெல்லாம் போகும். அதுக்கப்புறம் நாம எல்லாருமே ஒரே குடும்பமா சேர்ந்து ஒத்துமையா சந்தோஷமா இருக்க முடியும்.
உண்மைதான் சரோஜா.
நாங்க எல்லாரும் கண்டிப்பா வருவோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஆ சவிதா, நீயும் மோகனும் ப்ரோக்ராம்க்கு பேர் கொடுத்திருந்தீங்கல்ல, ஏற்பாடெல்லாம் செஞ்சிட்டீங்களா இல்லையா?
செஞ்சாச்சு பெரியம்மா.
ஆஹா பெரியத்த, நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்களும் உங்க மருமகளும் கூட பேரு கொடுத்திருக்கீங்கல்ல? மாமியார் மருமக ரெண்டு பேரும் சேர்த்து என்ன செய்ய போறீங்க?
ஆ மீனாட்சி, அது வந்து இப்பவே அதையெல்லாம் சொல்லிட்டா பின்னாடி அதெல்லாம் பார்க்க முடியாது இல்லையா?
ஆனா ஒண்ணு மட்டும் நான் உறுதியா சொல்றேன், எங்க ப்ரோக்ராம் நிச்சயமா உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். சரியா? சரி சரோஜா, நான் கிளம்புறேன். இன்னும் நிறைய வேலை இருக்கு. வாங்க வாங்க போலாம். வாங்க
வாங்க.
எங்க கடையில தள்ளுபடி போயிட்டு இருக்கு, அதனால எல்லாரும் வந்துருங்க. இது பாரு, இது பாரு. ஆ, இந்த வயசுல கூட எப்படி நடக்கறாங்க பாத்தீங்களா அத்தை? உலகத்துல இருக்கிற எட்டாவது அதிசயத்தை நம்மளுக்கு காட்ட போறாங்கன்னு நினைக்கிறேன். பாக்கல பாக்கல, மாமியாரும் மருமகளும் என்ன காட்ட போறாங்கன்னு. ஒருவேளை அவங்க அதிசயமா ஏதாவது செய்வாங்களா என்ன?
அதெல்லாம் அவங்க செய்யும் போதே நம்ம பாத்துக்கலாம். போ, போய் முதல்ல இந்த காய் எல்லாத்தையும் கழுவி சமையல் செய்ய ஆரம்பி. ஆ, அப்புறம் எல்லாரும் அவங்கவங்க வேலையை போய் செய்யுங்க.
சரிங்க அத்தை.
மோகன், மோகன், நான் இப்பவே உன்னை பார்த்தாகணும். இந்த நிமிஷமே உன்னை பார்த்தாகணும். நீ எங்க இருக்க?
பிரீத்தி லிசன், இப்போ என்னால உன்னை வந்து பார்க்க முடியாது.
மோகன், it's very important, please try to understand me. மோகன், சொல்றத கேளு. ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ தயவு செஞ்சு கிளம்பி வா.
பிரீத்தி, இங்க
மோகன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோ, இது எவ்வளவு முக்கியமான விஷயம்னு தெரியுமா?
சொல்றத கேளு. எனக்கும் உன்னை மீட் பண்ணி ஆகணும். ஆனா எனக்கு எப்படி மீட் பண்ண முடியும் நீனே சொல்லு. ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஆபீஸ் வந்திருக்கேன். எனக்கு நிறைய வேலை இருக்கு. பாஸ் கூட எல்லாருமே மீட்டிங்ல வேற இருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு உன்னோட போனை வேற அட்டன் பண்ணிருக்கேன் தெரியுமா?
மோகன், எப்படியாச்சும் கொஞ்சம் டைம் எடுத்து என்னை வந்து மீட் பண்ணி இன்னைக்கு நான் உன்னை பார்த்தே ஆகணும்.
சொன்னா புரிஞ்சுக்கோ. இங்க பாரு, என்னால ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்க முடியாது. ஓகே? அப்புறம் நீனும் பார்லர்ல ரொம்ப பிஸியா இருக்கல, அப்படி இருக்கும்போது நான் எப்படி உன்னை வந்து மீட் பண்ண முடியும்?
மோகன்,
இங்க பாரு பிரீத்தி, என்னோட பாஸ் கூப்பிடுறாரு. நான் உன்கிட்ட கொஞ்சம் அப்புறமேல் பேசுறேன். ஓகே?
மோகன் எங்க இருக்க? கொஞ்சம் சீக்கிரமா வா.
மோகன்,
இவர் வீட்ல தானே இருக்காரு, அப்புறம் ஆபீஸ்ல இருக்கேன்னு போய் சொல்றாரு. ஏதோ நடக்குது. ஒரு பக்கம் பெத்த அம்மாவை ஏமாத்துறாரு, இன்னொரு பக்கம் அந்த பிரீத்தியை ஏமாத்துறாரா? பாவம் தானே அந்த பிரீத்தி. அந்த பொண்ணுக்கு கொஞ்சம் உதவி செஞ்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பதானே இவரை பத்தி புரிஞ்சுக்குவா. அப்பதான் ஜாலியாவும் இருக்கும். போன் வேற இங்கதான் இருக்கு. கிடைச்சிருச்சு. ஹை, ரிங் வேற போகுது. Hello hello,
ஹலோ, நீங்க யார் பேசுறீங்க?
அட அட, நான் மீனாக்கா பேசுறேன். உன்னோட மீனாக்கா.
அப்படின்னா மோகன் வீட்ல தான் இருக்கானா? ஆபீஸ்ல இருக்கன்னது?
ஹலோ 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 ஹலோ, நான் பேசுறது கேக்குதா இல்லையா? ஏதாவது பதில் பேசுங்களேன். ஆ, கட் பண்ணிட்டாங்க. அங்கிருந்து நல்லா புகை வருதுன்னு நினைக்கிறேன். சீக்கிரமா பத்திக்கு போகுது. மோகன் வரைக்கும் அந்த நெருப்பு வந்தா நல்லா இருக்கும். இங்கிருந்து போயிடலாம்.
ஆ, இதுவும் நல்லாதான் இருக்கு. சரி சரி, வேற பார்க்கலாம், இது வேண்டாப்பா.
ஆ அத்தை,
என்னம்மா?
ஆ, இது கொஞ்சம் பாருங்க. இந்த ஜாடி ரொம்ப நல்லா இருக்குல்ல?
இதுல இருக்கிற வேலைப்பாடு கூட ரொம்ப அழகா இருக்குல்ல? இந்த மாதிரி வேலைப்பாடெல்லாம் நம்ம ஊர் கடையில கூட கிடைக்கிறது இல்ல. இதையெல்லாம் எங்க இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
எல்லாமே நாங்க தான் கையால செஞ்சது, எங்க வீட்லயே தயாரிச்சது.
அப்படியா? ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா, இதோட விலை என்ன?
விலைய கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க.
எங்களோட பொருளோட விலை ரொம்ப அதிகமா இருக்காதுங்க. இதோட விலை முந்நூறு ரூபாய் தான்.
முந்நூறு ரூபாவா? சரி சரி. மோகன், கொஞ்சம் இங்க வாப்பா. இது நல்லா இருக்குல்லம்மா?
ஆ, ரொம்ப நல்லா இருக்கு அத்தை.
ஆமா, சொல்லுங்கம்மா.
ஆ சரிப்பா, முதல்ல முந்நூறு ரூபாய் கொடு.
சாரி மம்மி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. சர்ச்சுக்கு போயிருந்தேன். ஃபாதர் கிட்ட பீட்டரோட அட்மிஷன் பத்தி பேசிட்டு இருந்தேன் மம்மி. சாரிம்மா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஐயோ பரவாயில்லம்மா, உண்மையிலேயே நீ சரியான டயத்துக்கு தான் வந்திருக்க. இப்பதான் எங்க சேல்ஸ் எல்லாம் ஆரம்பிச்சிருக்கு.
அத்தை, இவங்க கிறிஸ்டியன் மதத்தை சேர்ந்தவங்கன்னு நினைக்கிறேன். இல்லைங்க மோகன் தம்பி.
இவ என் பொண்ணு மாதிரி தான், பேர் எலிசா. ஆனா இவ என்னோட மருமக. ஆனா நாங்க எல்லாருமே சேர்ந்து தான் வேலை செய்வோம். இது நீங்க ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்கல்ல, இந்த கைவேலையெல்லாம் இவ தான் செஞ்சா.
ஹலோ.
இந்தா மோகன், அத கொடு. இது ஒண்ணும் அவ்வளவு நல்லா இல்ல. ஆ, எங்களுக்கு இது வேண்டாங்க. ஆ, வாமா போலாம். ம்,
சாரி.
அத்தை, அத ரொம்ப புடிச்சு கூட நீங்க ஏன் அதை வாங்காம வந்துட்டீங்க? அத பண்ணது கிறிஸ்டியன் மதத்தை சேர்ந்தவங்கிறதுனால தானே? இங்க பாருங்க அத்தை, அத இப்ப காலம் மாறி போச்சு. இவங்க வீட்ல எல்லாம் பெரியவங்க சின்னவங்க எல்லாம் இல்ல, மருமகங்க மாமியாரோட சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு தனியா மரியாதை எல்லாம் ஒண்ணு கிடையாது. இப்போ நம்ம வீட்டை எடுத்துக்கோங்க, பெரியவங்களை பார்த்தா அவங்க கால்ல தொட்டு கும்பிடுவோம். ஆனா இவங்கள பாருங்க, ஓ சிவ சிவா, மருமக வந்ததும் மாமியாருக்கு முத்தம் கொடுக்குறா.
மீனாட்சி, தேவையில்லாம நீ எதுவும் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இப்ப நீ பார்த்துட்டு வந்ததை மறந்துட்டேன்னா அதுதான் உனக்கும் நல்லது. இவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த பொருத்தமும் இல்லை. வாங்க போலாம், இன்னும் கொஞ்ச நேரத்துல நிகழ்ச்சி ஆரம்பிக்க போகுது.
ஐயோ, கிறிஸ்டியன் மதத்தை சேர்ந்தவங்க பானையை கூட உங்க அம்மா வாங்க தயாரா இல்ல. அந்த பொண்ணை எப்படி ஏத்துக்க போறாங்களோ, என்ன நடக்குமோ தெரியல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன பேசுறதுன்னே தெரியல.
என்ன பெரியத்த, ஸ்டேஜ் மேல நின்னு போய் பேசுங்க.
மேலையா? இல்ல இல்ல, நான் இங்கேயே நின்னு பேசுறேன். இந்த வருஷம் இங்க நடக்க போற
முதல்ல அந்த மைக்க சரியா புடிங்கக்கா.
ஆமா ஆமா.
ஓ ஆமாமா. ஹலோ ஹலோ, கேக்குதா? ஆ சரி சரி. ஆ இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த பிள்ளையார் கோயில் தெருவுல நடக்க போற ஃபங்க்ஷன்ல நடக்க போற போட்டிகள் எல்லாத்துலயுமே இந்த ஏரியால இருக்கிற எல்லாருமே கலந்துக்கணும். அப்புறம் இந்த போட்டிகள் எல்லாம் இந்த ஏரியால இருக்கிறவங்க நடுவுல தான் நடக்கும். எத்தனையோ அற்புதமான போட்டிகள்ல நாங்க நடத்த போறோம்.
அக்கா அக்கா, உங்க மருமக வரலையா?
அது இப்ப வந்துடுவா. இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி உங்க எல்லார்கிட்டயும் நான் ஒரு விஷயத்த சொல்ல போறேன். இந்த போட்டியோட முடிவை சொல்றதுக்கு ரெண்டு பெண்கள், அதாவது மகளிர் குழுல இருந்து அவங்க வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட பேர் என்னன்னா நிர்மலா, அப்புறம் மஞ்சு மேடம். அவங்க தான் இதுக்கு மேல இந்த போட்டிகளை பத்தி உங்ககிட்ட சொல்ல போறாங்க. வாங்க மஞ்சு மேடம், வாங்க.
நன்றிங்க.
உங்க எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும், ஒரு புருஷன் தினமும் காலையில கண்ணு திறந்ததும் தன்னோட மனைவி அழகா மேக்கப் போட்டுக்கிட்டு முன்னாடி வந்து நிக்கணும்னு விருப்பப்படுவாங்க.
ஒரு பொண்ணு அழகா மேக்கப் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பொண்ணுக்கு எவ்வளவு நேரம் ஆகுங்கிறதை யாருமே யோசிக்கிறதே கிடையாது. அதனால இந்த விஷயத்தை நிரூபிக்கிறதுக்காக தான் இந்த போட்டியை ஆரம்பிக்குது.
நாங்க ஸ்டேஜ் மேல பிளேட்டை வச்சிருக்கோம். அதுல பொண்ணோட அலங்காரத்துக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கு. இப்ப நீங்க எல்லாரும் என்ன பண்ணணும்னா, கணவர்கள் தன்னுடைய மனைவியை கூட்டிட்டு போய் ஸ்டேஜ் மேல மேக்கப் பண்ணி விடணும். அதுவும் மூணு நிமிஷத்துக்குள்ள பண்ணணும். இன்னொரு விஷயம், மனைவிகள் கணவர்களுக்கு இந்த வேலையை செய்ய உதவி செய்யக்கூடாது. போட்டி ஆரம்பிக்கலாமா?
என்னங்க, இந்த போட்டியில நாமளும் கலந்துக்கணும். எல்லாருக்கும் முன்னாடி என்ன நீங்க சீக்கிரம் அலங்காரம் பண்ணிடுங்க. என்ன நான் பார்க்க அழகா தெரியும்.
போட்டிக்கு பார்ட்டிசிபேட் பண்றவங்க எல்லாம் மேடைக்கு வரலாம்.
என்னங்க கூட்டிட்டு போறீங்க நீ?
ஐயோ,
வாங்க வாங்க.
அட கடவுளே.
நீ வா சரோஜா.
என்னங்க நீங்க, நாலு பசங்க இருக்காங்க, ரெண்டு மருமகளுக்கு வேற இருக்காங்க. போங்க, முதல்ல போய் அங்க உட்காருங்க. என்ன, உங்க ரெண்டு பேருக்கும் யாராவது தனியா பத்திரிக்கை வச்சு கூப்பிடணுமா? போங்க. ம், போங்க.